Hi guys, welcome to happy cooking. இது வந்து என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து பால் ஆடையில் உள்ள செஞ்சது. இது வந்து அந்த கேரளாலேருந்து வருது. இது வந்து இப்படி இருக்கும், இடியப்பம் மாதிரியே இருக்கும். அது வந்து பால் ஆடையில் வந்து பண்ணது. ஒரு பக்கம் வந்து அந்த மைசூர்பா இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து மைசூர்பா மாதிரியே வந்து இருக்கும். பால் ஆடையில் வந்து அதை வந்து செஞ்சு எடுத்தது. இது வந்து என்ன பண்ணேன்னா, இது வந்து இதில் வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தேவைக்கேற்ற ரெண்டு பீஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இதில் ஒன்று இருக்குது, ரெண்டு பீஸ் இருக்குது. நம்ம தேவைக்கேற்ப எடுத்து இது பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து ஆற வச்சுருக்கேன், நல்லா காய்ச்சி ஆற வச்ச பசும்பால். இதை வந்து சீனி போட்டிருக்கேன். நம்ம தேவையான அளவு சீனி சேர்த்துட்டு இந்த அது மேலே நம்ம வந்து சேர்த்துடணும். அது முங்குற அளவுக்கு பால் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம அப்படியே வந்து கடிச்சு கடிச்சு எப்படின்னா ஸ்பூன் போட்டு நம்ம திங்கலாம். ஊறணும். அப்படியே வந்து இது வந்து அப்படியே வந்துடும். பால் காணலை, இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நம்ம நட்ஸ் சேர்த்துக்கலாம், நட்ஸும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பார்க்க, பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. இப்போ ஊறிடுச்சு நல்லா. இப்படி அப்படியே இடியப்பம் மாதிரி அப்படியே கோரி கோரி திங்கலாம், செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர்.